சமந்தி எங்கிட்ட யார் வீட்டுக்குங்க பத்திரிக்கை கொடுக்கணும்? சமந்தி எங்கிட்ட தான் ஊர் தலைவர் வீடு இருக்குங்க, அப்படியே கொடுத்துட்டு போயிடலாம். அடடா தலைவரே நில்லுங்க.
என்னங்கம்மா சொல்லுங்க.
அங்க நம்ம வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருந்தோம்.
அப்படியா? இப்பதாம்மா தோட்டத்துக்கு போவேன்னு கிளம்புனேன்.
சரிங்க தலைவரே.
என்ன விஷயங்கம்மா சொல்லுங்க.
பேரனுக்கு காது குத்து வச்சிருக்கோங்க தலைவரே, அதான் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? வீட்டில் யாரும் இல்லை. சரி இங்கேயே பத்திரிக்கை வச்சிடுறீங்களா?
அது எப்படிங்க தலைவர் ரோட்ல வைக்க முடியும்?
வீட்டுக்கு போனால் அந்த சாவி எடுக்கணும், திறக்கணும், வைக்கணும். இது கோவில் கிட்ட தானே, கொடுங்க. இதுல என்ன வரப்போகுது?
ஆ அப்படியே எடுத்து கொடுங்க சமந்தி. இந்தாங்க தலைவரே, பேரனுக்கு காது குத்து வச்சிருக்கோம், குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணுங்க.
ஆ சரிங்கம்மா, எல்லாரும் வந்துடுறோம். பரவாயில்லையே, பத்திரிக்கைலாம் ரொம்ப நல்லா அடிச்சிருக்கீங்க. விலை அதிகமாக இருக்கும் போலயே.
நான் எதுவும் அடிக்கலைங்க, எல்லாம் சம்மந்தி வீட்டில் தான்.
ரொம்ப செலவாயிருக்குமேங்கம்மா.
சம்பாதிக்கிறதே பிள்ளைங்களுக்காக தான். அதுங்களுக்கு ஒரு விசேஷத்தை பண்ணும்போது அதில் கணக்கு வழக்கு பார்க்க முடியுமா?
சரிங்க சரிங்க, சந்தோஷம்.
மறக்காம பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு குடும்பத்தோட வந்துருங்க.
ஆ சரிங்கம்மா, வந்துடுறோம்.
தலைவரே அப்போ வாரம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வீட்டில எல்லாம் பத்திரிக்கை கொடுக்கணும்.
சரிம்மா, போயிட்டு வாங்க. ம் அப்போ எந்த விசேஷமும் இல்லை, போயிடலாம். ஏய் நில்லுடா துருவா, ஓடாத.
ஏய் வெளியே போக கூடாதுடா. வாண்டே நிக்கிறியான்னு பாரு, என்ன ஓட்டம் ஓடுற.
டேய் நில்லுடா துருவா.
பாத்தியா திமிர? ஏய் குட்டி நில்லு.
ஏய் கீழே விழுந்துடாம அடிபட்டுற போகுது. என்னடா உளர்ற, ஒன்னும் புரிய மாட்டேங்குதுடா. ரஞ்சன் பார்த்து கீழே விழுந்துடாம. சரிண்ணா. சரி, தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் வந்துட்டோன்னு. ம்
ஆனந்தி, இந்தா போனு.
யாருங்க நீ?
அண்ணன் தான் கூப்பிடுறாங்க போல, பேசு.
ஆ அண்ணே சொல்லுங்க அண்ணே.
ஏமாடி, அந்த திண்டுக்கல் வந்துட்டேம்மா. இந்த ஆட்டோ பிடிச்சி வந்துடுற வீட்டுக்கு.
வந்துட்டீங்களா அண்ணே? ஆ நீ அங்கேயே இரு, இங்கே துரையண்ணன் அனுப்பி விட்றேன், அவங்க கார்ல கூட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க.
எம்மாடி அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, அவங்களே வேலையா இருப்பாங்க. இதுல வேற என்னைய கூட்டிக்கிட்டு நான் ஆட்டோ பிடிச்சி வந்துடுறேன்.
இல்லைண்ணே கூட்டிட்டு வரேன் நாங்க, இருங்க வந்துருவாங்க.
ஆ சரிம்மா, நான் நிக்கிறேன், வாங்க.
என்னம்மா என்னவா?
நான் திண்டுக்கல் வந்துட்டாங்களாமா.
அப்படியா, சரி இரு, நான் அவரை அனுப்பி வைக்கிறேன். என்னங்க,
என்னம்மா
பழனி மாமா வந்துட்டாங்களா? போய் கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
வந்துட்டாரா? சரிம்மா, இந்தா இந்தா போறேன்.
உங்களுக்கு எதுவும் சிரமம் வேலை எதுவும் இருந்தால் சொல்லுங்க, ஆட்டோ பிடிச்சி அண்ணனை வர சொல்லிடுறேன்.
இதுல என்னம்மா இருக்கு, நம்ம வீட்டு விசேஷத்துக்கோசரம் அங்க இருந்து வராங்க. நம்ம போய் கூட்டிட்டு வராம எப்படி? நான் கூட்டிட்டு வரேன்.
சரிங்க.
சார்ஜ் கம்மியா இருக்கு, இது சார்ஜ் போட்டு விட்டுரு, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. சரி நீ உட்காந்துரு, நான் போய் இதை வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி அண்ணி.
ஆஹா
என்னங்க பச்சை மிளகாய் எதுவும் கடிச்சிட்டீங்களா?
ஐயோ அது இல்ல, குழம்பும் இந்த சப்பாத்தியும் அப்பப்பப்பப்பா, இதுக்கு முன்னாடி நான் இப்படி சாப்பிட்டதே இல்ல. செம்மையா இருக்குமா. எனக்கு இன்னும் பத்து சப்பாத்தி கூட சாப்பிடலான்னு தோணுதுன்னா பாத்துக்கவே.
அவ்வளவுதானே, உடனே இந்த சப்பாத்தி போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்க.
நிசமா சொல்றேன் தங்கம், உன் கையில என்ன மாயம் இருக்குன்னே தெரியல, ருசி அப்படி கூடுது. கடையில நானும் தான் வாங்கி சாப்பிட்டுருக்கேன். சப்பாத்தி எல்லாம் வாயிலேயே வைக்க முடியாது, இதை காஞ்சி போய் கிடக்கும். ஆனா இந்த சப்பாத்தி அப்பப்ப என்ன சாஃப்டா இருக்கு, நிஜமா இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். உன் கையை கொடு ஒரு நிமிஷம்.
ஏங்க
நிஜமா தங்கம், இந்த மாதிரி சாப்பாட்டுக்காக தான் இத்தனை நாள் நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி எனக்கு ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஒருத்தி இருந்தா பாரு, அவ கடமைக்கேன்னு சமைப்பா. ஏதோ மனுஷன் சாப்பிடணும் வைக்கணும்ல யோசிக்க மாட்டா. இங்க சாப்பிடும்போது கூட பக்கத்துல உட்காந்து ஒரு நாள் கூட எனக்கு பரிமாறினது கிடையாது தெரியுமா. அவ பாட்டுக்கு அந்த மூலையில இருப்பா. நான் சாப்பிட்டேனா, தவிச்ச வைக்கு தண்ணி இருக்கா, எல்லாம் நம்ம கேட்டாதான் எடுத்து கொடுப்பா. ஆனா நீ ஒவ்வொரு நிமிஷமும் என் பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு நான் சாப்பிட்டேனா வச்சனா, எனக்கு ஏதாவது தேவையா அப்படின்னு பக்கத்துல இருந்து பாக்குற. இதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் தங்கம்.
நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? புருஷன் சாப்பிடும்போது பக்கத்துல இருந்து பரிமாறும்போது புருஷனோட வயிறு இன்னும் கொஞ்சமும் சேர்ந்து நிறையும். அதனால தான் நான் பக்கத்துலயே உட்காந்துருக்கிறது. நீங்க சாப்பிடுங்க.
உன் கையில என்ன மந்திரம் இருக்குன்னே தெரியல. நிஜமா சொல்றேன், இந்த கைக்கு தங்க வளையல் தான் வாங்கி போடணும்.
தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா?
இந்த தங்கத்துக்கு இந்த தங்கம் கொடுத்தா என்ன? தங்கம், உனக்கு சத்தியமா சொல்றேன், உன் கைக்கு தங்க வளையல் வாங்கி போட போறேன் பாரு.
தங்கம் விற்கிற விலைக்கு கைக்கு தங்கத்தை போட்டா அவ்வளோதான். எனக்கு இதெல்லாம் எதுவும் வேணாம். மவனை தான் கூட்டிட்டு வரீங்கன்னு சொன்னீங்க, ஆனா இன்னும் கூட்டிட்டு வரல.
அவ்வளவுதானே, கண்டிப்பா கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, நான் வேற இன்னைக்கு இவ்வளோ அடி அடின்னு அடிச்சிட்டேன். உடம்புல தடிச்சிருச்சா என்ன ஏதுன்னு வேற நான் பார்க்க முடியல. சட்டையை மாட்டி விட்டுட்டேன். எப்படியாவது இவ்வளோ தூங்க வச்சிடணும். இல்லைன்னா அவர் வந்தாரு அவ்வளோதான். இவ முழிச்சிருக்கதை பார்த்தோனையும் ஏதாவது உடம்புல காயங்கேயும் பட்டுச்சு இன்னைக்கு என் தோலை உரிச்சிருவாரு. பத்ரா, அப்பா வரத்துக்குள்ள சீக்கிரம் தூங்கிடுடா, இல்லைன்னா அவ்வளோதான். இன்னைக்கு நான் என்ன ஆவேன்னு கூட தெரியல. தூங்கு தூங்கு, அப்படியே தூங்குடா, கண்ணை மூடி தூங்குடா, தூங்கு. இந்த பிசாசு வேற தூங்கியும் தொலைய மாட்டேங்குது முழிச்சுக்கிட்டு. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. சீக்கிரம் தூங்கி தொலையே, இப்போ என்ன பண்ணலாம்? சரி, பாலை கொடுத்து படுக்க வச்சிருவோம், அதுதான் சரி. துணி எடுத்துட்டு வந்துருவோம்.
தங்கத்தோட கைக்கு என்னைக்கு தங்க காப்பு போடுறேனோ அன்னைக்குதான் என் வாழ்க்கையே திருப்தி அடையும்னா பாத்துக்கவே. பாத்து மாமா, தங்க காப்பு போடுறேன்னு சொல்லி விலங்கு காப்பு போட வேண்டியதா போயிட போகுது.
ஏண்டா எப்பயுமே அவர் திங்கும் போது தான் வந்து அதை இதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பியா நீ?
என்னது இப்படி கோவப்படுறீங்க? மாமா உங்களுக்கு தங்க வளையெல்லாம் போடுறேன்னு சொல்லியிருக்காது, ட்ரீட் எதுவும் இல்லையா?
தானே விஷத்தை தான் கலந்து வைக்கணும்.
பார்த்தத்த எனக்கு வைக்கிறேன்னு சொல்லி பக்கத்துல இருக்க மாமாவுக்கு இது போட்டு தள்ளிடாதீங்க, அப்புறம் ஜெயில்ல களிதான். ஊ.
என்னங்க பாத்தீங்களாங்க, நான் ஜெயில கம்பி என்ன வேணாமா?
விடுமா, அவன் ஒரு போக்கத்த பையன், வாய் இருக்குன்றதுக்கோசரம் வாய்க்கு வந்து அதெல்லாம் பேசிட்டு இருப்பான். ஒரு நாள்ல ஒரு நாள் பாரு என்ன பண்றேன்னு.
போங்கங்க, நீங்களும் ஏதாவது பண்ணுவீங்கன்னு தான் பாக்குறேன். ஆனா முதல்ல வாங்கிட்டு வரீங்க.
என்ன தங்கம் நீ ஏன் இப்படி அசிங்கப்படுத்துற?
இல்லைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
தங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அதை என்னத்த பாத்துக்கிட்டு இருக்க நீ?
ஏங்க உங்களுக்காக நான் வேண்டி இருக்கேன், நாளைக்கு கோயிலுக்கு போய் பூசை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன்லங்க. இவன் இன்னைக்கு கறியை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க. அப்ப என் பேச்சுக்கு என்னங்க மரியாதை இந்த வீட்டுல?
கறி சாப்பாடா?
ஆமாங்க, வெட்டக்கோழி பிரியாணி, ஒரு முழு கோழி பொரிச்சது, அது போக சிக்கன் லெக் பீஸு, அதுக்கப்புறம் ரைத்தா, அப்புறம் ஒரு குருமா எல்லாம் வச்சிருக்காங்கங்க.
மோந்து தானே பார்த்த, அதுக்குள்ள இவ்வளவு இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏங்க அதெல்லாம் நான் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க அதுலலாம்.
ஸ்பெஷலிஸ்டா?
ஆமா, எந்த குழம்பு இருந்தாலும் சரி மோந்து பார்த்து அதுல என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருவேன். இவன் இம்புட்டியும் வாங்கி திங்கிறாங்க. இவனுங்கெல்லாம் என்னங்க சொல்றது?
பத்ரா குட்டி,
அப்பாடா தூங்கிட்டான்.
என்ன பத்ரா தூங்கிட்டீங்க? அப்பா வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னு தூங்கிட்டீங்களா? உங்களுக்கோசரம் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா அதாண்டா மணி ஆகி போச்சு. தூங்குங்க, அப்பா சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறம் உங்களை தூக்கிக்கிறேன்.
இன்னைக்கு தானே சம்பள நாள், சம்பளம் வந்திருக்கும். எப்பயும் நம்ம கையில கொடுப்பாரு, இன்னைக்கு கொடுப்பாரான்னு பார்ப்போம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காரு, நமக்கு எதுவும் வாங்கிட்டு வந்திருக்காரான்னு பார்ப்போம். ம், என்ன அது இது, புள்ளைக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காரு, ஒன்னாவது எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காரான்னு பாத்தியா? இதெல்லாம் ஒரு மனுஷன். முதல்ல எல்லாம் சம்பளம் வாங்கினோடனே உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கிட்டு வருவாரு. இன்னைக்கு என்ன வா ஒரு வார்த்தை கூட கேட்கல.
அடடடா, பாய் வீட்டு பிரியாணினா பாய் வீட்டு பிரியாணி தாயா. என்ன மனம் ஆளையே தூக்குதே. இன்னும் சாப்பாடு கூட இல்ல, ஆனா வீடு முழுக்க வாசனை. அப்பப்பப்பப்பப்பப்பா,
நாத்த குடலை புடுங்குது.
அம் அம் அம். முழு கோழிய அப்படியே தந்தூரி போட்டிருக்காங்க. அப்பப்பப்பப்பா, நாக்கெல்லாம் அப்படி சறுக்கு சுருக்குன்னு ஏறுது. பாரு, இந்த வீட்டுல இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏமாமா காலையில தான் சொன்னீங்க சூடு சொரணை இருக்கிறவன் எல்லாம் இந்த வீட்டுல சாப்பிட மாட்டான்னு. அதனாலதான் மாமா நான் பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றேன். உங்களை மாதிரி சூடு சொரணை இல்லாதவங்க தான் இங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. சரிங்களா?
இங்க பாரு, என் புருஷனுக்கு நேர்ந்துக்கிட்டு நாளைக்கு பூஜை கொடுக்கணும்னு நாங்க இருக்கிறோம். நீ இப்ப இந்த கறியை எடுத்துட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு திட்டுக்கிட்டு இருக்கியே. உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஏதாவது இருக்கா? எல்லாம் பூஜை சாமான்லாம் வாங்கி வச்சிருக்குது. நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
நல்லா இருப்பேன் அத்தை, ரொம்ப நல்லா இருப்பேன். உங்க வாயிலே சொல்லிட்டீங்கல்ல. ஆனா இப்ப பாருங்க அத்தை, நாக்கு ஊறுது அத்தை. வேணும்னா ஒரு வழி வந்து வாங்கி சாப்பிட்டுக்கங்க, அப்புறம் எடுக்க கொடுக்கலன்னு வருத்தப்படக்கூடாது சொல்லிட்டேன். பாரு, ஒழுங்கா தின்னு எடுத்துட்டு கிளம்புறேன். என்ன மாமா இப்படி பேசுறீங்க? இவ்வளோ பிரியாணி இருக்கு, மொத்தமா நானே சாப்பிடணும்ல. உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும்ல. நீங்க தான் சோறு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு பிசுனாரி.
நான் அந்த மாதிரி இல்லை, வேணும்னு கேட்டு கையை நீட்டினவங்க யாரா இருந்தாலும் கொடுப்பேன்.
ஐயோ, இதை பார்க்கும்போது எனக்கே நாக்கு ஊறுது. மூக்கை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் மூக்குக்குள்ள வந்து நுழையுது. ஐயோ, சீக்கிரம் தின்னுபிட்டு எந்திரிச்சு போட, நாக்கு ஊறுது.
என்னத்த நாக்கு ஊருதான் வேணுமா?
எடுத்துட்டு போட.
பெட்டக்கோழியா புரிச்சிருப்பாங்க போல, ருசி பின்னுது. அம் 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 அம். வரேன் நாங்க பஸ் வேற அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கு, பஸ்லயே போயிருந்திருக்கலாம். மச்சான், அடடே மாப்பிள்ள, எப்ப மச்சான் வந்தீங்க? நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. அரை மணி நேரம் ஆகுதா? இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? ஆட்டோ பிடிச்சி எதுவும் போயிருக்கலாம்ல. இல்ல வீட்ல இருந்து துரை அவங்க வரேன்னாங்களாம், அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓ சரி சரி, மாமா வராங்களா? நீங்க எங்க மாப்பிள்ள இந்த பக்கம்? வேலை முடிஞ்சிருச்சு, இனி வீட்டுக்கு தான் கிளம்பணும். அதான் சரி பஸ்ஸுக்கு வந்துட்டு பஸ்ல ஏறி போயிடலான்னு வந்தேன். அப்படியா, சரி சரி, இந்த அவங்க வந்துருவாங்கல்ல, ஒன்னாவே போயிடலாம். <laughs> சரி. ஊர்ல இப்பெல்லாம் மழைங்களா? இல்ல இல்ல, இப்ப மழை இல்ல. ஓ சரி சரி. ஆனந்தி கிட்ட சொல்லிட்டீங்களா வந்துட்டேன்னு? சொல்லிட்டேன்பா, அவதான் வந்து துரை அவங்கள அனுப்பி வைக்கிறா. ஓ ஃபோன் பண்ணியிருந்தா எனக்கு, நான் ஃபோன் எடுக்கல, வேலையா இருந்தேன். மாமா காரே வந்துருச்சே. வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோனோ? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. பஸ் எல்லாம் வேற அடுத்தடுத்து போய்கிட்டே இருந்துச்சு, அதான் சரி பஸ்லயே வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தேன். இல்ல இல்ல, நான் நேரமா வந்திருப்பேன், அங்க பக்கத்துல கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு, அதான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. வண்டியில ஏறுங்க வாங்க. ஆ சரி. மாறன் வந்து வண்டியில இருப்பா. சரி மாமா, பொருளெல்லாம் இங்கே வச்சுட்டே இருக்கிறேன். போலாமா? ஆ போலாங்க மாமா. தூங்கிட்டு தானே இருந்தீங்க, அப்பாவை பார்த்தோன்னே முழிப்பு வந்துட்டா உங்களுக்கு. கொஞ்ச நேரம் இப்படி காத்தோட்டமா வெளியே வச்சிருந்தாதான் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். இன்னைக்கெல்லாம் வேலையே என்னால் செய்ய முடியலடா. உன்னையே தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உங்க அப்பாயி வீட்டுக்கு போனா அவங்களாம் உன்னைய பார்க்கணும் பார்க்கணும், கண்ணுக்குள்ளேயே இருக்கு கண்ணுக்குள்ளேயே இருக்குன்னு சொன்னாங்க. இன்னும் ரெண்டு நாள் அவங்களா வருவாங்க. வந்தோடனையும் அவங்கள விட்டுட்டு இங்கிட்டு வரவே கூடாது, அப்படியே ஓட்டிக்கணும் கப்புன்னு. எப்படி கப்புன்னு. சோ அழகு என் அங்க மயில். உனக்காக அப்பா ஆயில் அது இதுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் போட்டு குளிச்சா நீ அப்படியே இன்னும் பல்ல பல்லன்னு அழகா ஆயிடுவியாமா எல்லாரும் சொன்னாங்க. விசேஷத்துக்கு போகணும்ல, அதனால உனக்கு அழகழகான துணியெல்லாம் எடுக்கணும். நாளைக்கு போய் எடுத்துக்கிட்டு வந்துருவோம்.
ம் இவன் இங்கே நிற்கிறான் அப்படின்னா அந்த மகா உள்ளதானே இருப்பா. காலையில் என்னை என்ன பேச்சு பேசுன? ம் உங்கள் அப்பா வீடா உன் வீடா அப்படின்லாம் கேட்டல்ல. இருக்குடி, புள்ளைய அடிச்சதை இவன்கிட்ட வத்தி வைக்கிறேன். இன்னைக்கு இவன் அடிக்கிற அடியில் என்னை இனிமேல் நீ உன் வாழ்க்கையில் பகச்சிக்கவே கூடாது. எடுத்தோடனே போய் பேச்சு கொடுக்க வேணாம், அப்படியே பாத்ரூம் போகிற மாதிரி போயிட்டு வந்து பேச்சு கொடுப்போம்.
அப்பாவுக்கு கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்துப்போமா? உங்க அன்பு அணி தான் உன்னைய பார்க்கணும், நீ வேணும் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ம் இன்னைக்கு அப்பாவுக்கு சம்பளம் கொடுத்தாங்கடா பதினஞ்சாயிரம் ரூபா. வாங்கின உடனேயுமே உங்க அப்பாய் கையில போய் கொடுத்துட்டு அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டாங்களா. அப்புறம் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. உனக்கும் செலவு இருக்கும் அப்படி இப்படின்னு ஐயாயிரம் ரூபாயை வாங்கிட்டு வந்திருக்கேன்னா நாளைக்கு உன் பேரில் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் மாதம் மாதம் காசு போடணும். அதுக்கப்புறம் பெருசானோனையும் உன் கல்யாணத்துக்கு அதுக்கு இதுக்குன்னு எல்லாம் எடுத்து செலவு பண்ணிக்குவோம். சரியா?
அடடடடா, இப்படி ஒரு அப்பா கிடைக்க அந்த பிள்ளை கொடுத்து தான் வச்சிருக்கணும். என்னையா என்னடா வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி பேசுனா வெளியே வந்து ஒரு மாதிரி பேசுறான்னு நினைக்காத. நீ சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான் இப்படிதான் இருக்கணும்.
ம்
பிள்ளைங்களுக்காக வருங்காலத்துக்கு இப்பயே சிறுகு சிறுகு சேர்க்கணும். ஏன்னா சிறு துளிதான் பெருவெள்ளமா மாறும். இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் சேமிப்பை பத்தி கொஞ்சம் கூட எண்ணமே இல்லை.
சேமிக்கலாம், ஆனா உங்க புருஷரை மாதிரி திங்கிறதுக்கு கூட இல்லாம சேமிக்க கூடாது.
அதெல்லாம் விடுப்பா. நாங்க இப்படி சேமிக்கிறோம். நாங்க சேமிக்கிறது யாருக்கு? வருங்காலத்துல உங்களுக்கு தானே.
ம் ம்
நீ இம்புட்டெல்லாம் சேமிக்கணும் அப்படி இப்படின்னு நினைக்கிற. ஆனா எதுக்குப்பா, வேண்டாம் விடு.
என்ன ஆனா?
நான் ஏதாவது சொல்ல போக அப்புறம் உங்களுக்குள்ள சண்டை வரும். எதனால யாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நான் யோசிப்பேன்.
அதான் தொண்டை வரைக்கும் வந்துருச்சே, வாய்க்கு வந்துட வேண்டியதானே. சொல்லுங்க
அது இல்லப்பா,
சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது நீ என்ன தப்பா எடுத்துக்க கூடாது நான் சொல்றேன்னு. அப்புறம் நான் தான் சொன்னேன்னு நீ வந்துட்டு மகாட்டெல்லாம் போய் கேட்கக்கூடாது. உன் மனசுக்குள்ளேயே தான் வச்சுக்கணும். நான் சொன்னதை அப்படியே மறந்துடணும். பின்னாடி என்னால இந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. சொல்லிவிட்டேன்.
உங்களால எந்த பிரச்சனையும் வராது, சொல்லுங்க.
எனக்கு வந்து பிள்ளைங்கனாலே ரொம்ப பிடிக்கும் ஐயா. அதுவும் இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் பார்க்கும்போது அள்ளி வச்சுக்கணும்னு தோணும். ஆனால் என்ன, நான் ஏதாவது பண்ணுனா மகாவுக்கு பிடிக்காதுன்னு தான் நான் தொடறதில்லை.
இப்ப இதுக்கு என்ன
அட இல்லைப்பா, இனிமேல் தான் சங்கதியே கேளு.
சொல்லுங்க.
நீ பாட்டுக்கு வேலை வேலைன்னு காலையில போனா சாயங்காலம் தான் வீட்டுக்கு வார. அந்த நேரத்துல புள்ள அளந்தா கூட அவ வந்து எட்டி பாக்குறது இல்ல. புள்ளைக்கு ஒரு துணி கூட நல்லதா கசக்கி போறது கிடையாது. அப்படி அப்படியே போட்டுறா. அதுவே புள்ளைக்கு சீக்கு வரும்னு சொன்னா என்னையவே எதிர்த்துக்கிட்டு நிக்கிறா. உங்க வேலை என்ன பாருங்க அப்படின்னு போதாத குறைக்கு புள்ளைய சட்டி சட்டின்னு அடிக்கிறாயா. அதுவும் உன் மேல இருக்க கோவத்தெல்லாம் இந்த புள்ள மேலதான் காட்டுறா. முகத்தை கூட பார்த்தா அடிக்கணும்னு யாருக்கும் மனசு வராது. ஆனா இந்த மவராசி புள்ளைய அடிக்கிறத பார்த்தா உன் ஆசையெல்லாம் நிறைவேறுமா தெரியல. புள்ள உசுரோட இருக்குமான்னு கூட தெரியலனா பாத்துக்கவே.
என்ன சொல்றீங்க? புள்ளைய அவ அடிக்கிறாளா?
ஆமையா, இத சொன்னா என்கிட்ட கோச்சுக்குவான்னு தான் நான் சொல்லாம மறைச்சேன். ஆனாலும் இந்த புள்ள முகத்தை பார்த்தா என் மனசுல அதை மறைக்கணும்னு தோணல. நீங்க தான் அங்க போய் சண்டை போட்டுக்காதயா.
நெசமா புள்ள மேல கை வச்சாளா?
என் மேல சத்தியமாயே அவ அடிச்சாயா. ஆனா நான் தான் சொன்னேன்னு சொல்லிவிடாதயா. நீ கேட்கவும் கூடாது, அவளை திருப்பி அடிக்கவும் கூடாது, சரியா?
பல வாட்டி புள்ள மேல கை வைக்காத கை வைக்காதன்னு சொன்னா இவளுக்கு புரிய மாட்டேங்குதே. இன்னைக்கு பேய் ஓட்டியே ஆகணும்.
என் மேல சத்தியமாயே அவ அடிச்சாயா. ஆனா நான் தான் சொன்னேன்னு சொல்லிவிடாதயா. நீ கேட்கவும் கூடாது, அவளை திருப்பி அடிக்கவும் கூடாது, சரியா? ஏய், என்னை யாருன்னு நினைச்சுக்கிட்ட? இன்னைக்கு இருக்குடி, இவன் அடிக்கிற அடிக்கு நீ பத்து நாளைக்கு எந்திரிக்க முடியாது.